Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட்ஸ்ல நாற்பதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துச்சுல்ல. சோ கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆயிடுச்சு. சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான ஆண்டுகளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுல முதல் என்னன்னு பாத்தீங்கன்னா குவாண்டம் அறிவியல் ஆண்டு, அதாவது ஐநா அமைப்பு, ஐநா அமைப்புமா. சோ ஐநா அமைப்பினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், நியூயார்க்ல இருக்கு. சோ ஐநா அமைப்பு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து குவாண்டம் அறிவியல் ஆண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சர்வதேச ஒட்டக ஆண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குவாண்டம் அறிவியல் ஆண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை ரெக்கமெண்ட் பண்ணது யாருன்னா யுனெஸ்கோ. யுனெஸ்கோ தான் இப்படி நீங்க கொண்டாட சொல்லி ஐநாவுக்கு சொல்லியிருக்கு. அப்போ குவாண்டம் அறிவியல் ஆண்டா கொண்டாட சொல்லி சொல்லியிருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் யுனெஸ்கோ சொல்லியிருக்கு. எந்த ஆண்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சோ பாதுகாப்பு சீர்திருத்த ஆண்டா கொண்டாட சொல்லி இந்தியா வந்து இந்தியாவில வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னவா கொண்டாட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு சீர்திருத்த ஆண்டு, டிஃபென்ஸ் ரிஃபார்ம்ஸ் இயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. சோ இதை வந்து இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம், ராஜ்நாத் சிங் தலைமையில இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சிபாரிசு பண்ணிருக்கு. அப்ப இந்தியாவில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாதுகாப்பு சீர்திருத்த ஆண்டாகவும் உலக அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குவாண்டம் அறிவியல் ஆண்டாகவும் செலிப்ரேட் பண்றாங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ, இப்பதானே பார்த்தோம், யுனெஸ்கோ செலிப்ரேட் சில சிபாரிசு பண்ணி தான் யூஎன் இதை சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு. யுனெஸ்கோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்றத மறக்காம உங்களுடைய ஆன்சர்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ இதை நம்ம நிறைய சொல்லிட்டோம், அதனால ஆன்சர்ஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ தமிழக இந்தியாவில் வந்து புதிதாக மஞ்சள் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடம் பொங்கல் தினத்தன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. சோ மஞ்சள் வாரியம்னா Turmeric Board of India. So இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிசாமாபாத்ல இருக்கு. தலைமையிடம் எங்க இருக்கு? தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிசாமாபாத்ல இருக்கு. சோ இதனுடைய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இதனுடைய தலைவர் பல்லே கங்கா ரெட்டி. அப்ப கங்கா ரெட்டி, ரெட்டி அனைவருமே தெலுங்கு தானே. சோ அப்ப ரெட்டின்ற பேர் தெலுங்கானாவோட தொடர்புடையது. அப்ப புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மஞ்சள் வாரியத்தினுடைய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பல்லே கங்கா ரெட்டி. சோ அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிசாமாபாத் தெலுங்கானால இருக்கு. சோ இன்னைக்கான ஷார்ட்ஸ் இந்த வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சோ இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, thank you.